ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் pregnancy ரிலேட்டட் வீடியோஸ் நிறையவே நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, pregnancy டைமில் ஏற்படக்கூடிய இச்சிங்னஸ் தாங்க அது. இதற்காக நாம் விலை உயர்ந்த க்ரீம்களை வாங்கி தான் பயன்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வச்சு நாம் இதை சரி செஞ்சுக்க முடியும். இந்த இச்சிங்னஸ்ன்றது நூற்றில் பத்துலேருந்து இருபது பெண்களுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மளோட வயிறு பெருசாகும்போது ஸ்ட்ரெச் ஆகி இந்த அரிப்பு ஏற்படுது. இதை நம்மளால் நார்மலாக சரி செய்ய முடியும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கோக்னட் ஆயிலை பயன்படுத்தி இந்த இச்சிங்னஸை நம்மளால் போக்கிக்க முடியும். இந்த கோக்னட் ஆயிலை குளித்த உடனே நம்ம வயத்தில் அப்ளை பண்ணணும். இது ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை செய்யலாம். அதோட நாம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பை ரொம்ப மைல்டானதாக செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணி நம்ம பயன்படுத்துறது நல்லது. அதோட நாம் வாட்டரை அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ அந்த வறட்சி தன்மை நம்மால் சுலபமாக குறைக்க முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.